Welcome to SDV Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக மாவட்டங்களோட திசைகளை பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டம் எந்தெந்த திசையில் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம தமிழகத்தில் உள்ள வடக்கு திசையில் உள்ள மாவட்டங்களை பார்த்துடலாம். வட மாவட்டங்களில் முதலாவதாக இருக்கிறது சென்னை, இரண்டாவதாக இருக்கக்கூடியது விழுப்புரம், மூன்றாவது கடலூர், நான்காவது காஞ்சிபுரம், ஐந்தாவது திருவள்ளூர், ஆறாவது வேலூர், ஏழாவது திருப்பத்தூர், எட்டாவது செங்கல்பட்டு, ஒன்பதாவது கள்ளக்குறிச்சி, 10வது ராணிப்பேட்டை, 11வது திருவண்ணாமலை. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தோட தென் மாவட்டங்களோட பெயர்களை தான் பார்க்க போறோம். அதுல முதலாவதா இருக்கக்கூடியது விருதுநகர், இரண்டாவதா இருக்கக்கூடியது திருநெல்வேலி, மூன்றாவதா இருக்கக்கூடியது தூத்துக்குடி, நான்காவது தேனி, ஐந்தாவது மதுரை, ஆறாவது திண்டுக்கல், ஏழாவது சிவகங்கை, எட்டாவது தென்காசி, ஒன்பதாவதா இருக்கக்கூடியது ராமநாதபுரம், 10வதா இருக்கக்கூடியது கன்னியாகுமரி. இந்த மாவட்டங்கள் அனைத்துமே தெற்கு திசையில உள்ள மாவட்டங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது தமிழகத்துல உள்ள சென்ட்ரல உள்ள மாவட்டங்கள் தான் பார்க்க போறோம். அதாவது மத்திய மாவட்டங்களை பார்க்க போறோம். அதுல முதலாவதாக இருக்கக்கூடியது திருச்சி, இரண்டாவதா இருக்கக்கூடியது அரியலூர், மூன்றாவதா இருக்கக்கூடியது பெரம்பலூர், நான்காவதாக இருக்கக்கூடியது புதுக்கோட்டை, ஐந்தாவதாக இருக்கக்கூடியது தஞ்சாவூர், ஆறாவதாக இருக்கக்கூடியது நாகப்பட்டினம், ஏழாவதாக இருக்கக்கூடியது திருவாரூர். இந்த மாவட்டங்கள் அனைத்துமே தமிழகத்துல உள்ள மத்திய மாவட்டங்களா அழைக்கப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது தமிழகத்துல உள்ள மேற்கு திசையில் உள்ள மாவட்டங்களை தான் பார்க்க போறோம். மேற்கு மாவட்டங்கள்ல முதலாவதாக இருக்கக்கூடியது சேலம், இரண்டாவதாக இருக்கக்கூடியது ஈரோடு, மூன்றாவதாக இருக்கக்கூடியது தர்மபுரி, நான்காவதாக இருக்கக்கூடியது கரூர் மாவட்டம், ஐந்தாவதாக இருக்கக்கூடியது நாமக்கல், ஆறாவதாக இருக்கக்கூடியது திருப்பூர், ஏழாவதாக இருக்கக்கூடியது நீலகிரி, எட்டாவதாக இருக்கக்கூடியது கோயம்புத்தூர், ஒன்பதாவதாக இருக்கக்கூடியது கிருஷ்ணகிரி. இந்த மாவட்டங்கள் அனைத்துமே மேற்கு திசையில் உள்ள மாவட்டங்களாகவே அழைக்கப்படுது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களோட திசைகளை இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. மறக்காம நீங்க எந்த மாவட்டம்ங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. அதோட இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற யாராவது இந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.